பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தை முப்பத்தி ஐந்து. இயேசு விடியற்காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கின்றோம். இந்த நாளில் நற்கருணை நாதர் நமக்கு பக்க பலனாய் இருந்து இந்த நாள் முழுவதும் நமது தேவைகளை சந்திக்கவும் நமக்கு பாதுகாப்பாக இருக்கவும் வல்லமையான தூதர்களை நமது நடுவிலே அனுப்புவாராக. அதற்காக நான் உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றேன். நீங்களும் தொடர்ந்து மற்றவர்களுக்காக ஜெபியுங்கள். யாரையெல்லாம் வெறுத்து கொண்டு இருக்கிறீர்களோ அவர்களை மன்னித்து ஜெபிக்க முயற்சி செய்யுங்கள். ஆண்டவர் உங்களுடைய கூக்குரலை கேட்பார். பிரியமானவர்களே, உங்களில் யாருக்காவது உங்களுடைய ஜெப விண்ணப்பத்தை எனக்கு அனுப்ப வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே ஒரு மொபைல் நம்பர் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அதில் உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்பலாம், என்னோடு தொடர்பு கொள்ளலாம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, தனிமையில் கடவுளோடு பேசலாமா என்று அநேக பேர் என்னிடம் கேட்டிருந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் தனிமையாக இருக்கும் பொழுது எளிதாக கடவுளோடு பேசலாம், கடவுளோடு உரையாடலாம், உறவாடலாம், கடவுளிடம் இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். பாருங்கள், இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிகாலையிலே கருக்களில் எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று அங்கே இறைவனிடம் வேண்டிக் கொண்டு இருந்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய குணங்களில் ஒன்றாக இருக்கின்றது. தனிமையில் தந்தையை நோக்கி ஜெபிப்பது, தந்தையோடு பேசுவது, வான தூதர்கள் அவருக்கு வந்து ஆறுதல் மொழி கொடுப்பது, வேதனையோடு இருக்கும் பொழுது அவர்கள் அவர் மனிதரை தேடாதபடி, தன்னுடைய சீடர்களை தேடாதபடி தந்தை கடவுளை தேடி சென்று தனிமையில் ஜெபித்தார். சீடர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக அவர் தனிமையில் ஜெபித்தார். பாருங்கள், தன்னுடைய பாட்டு பாடுகளுக்கு முன்பாக கெத்செமனி தோட்டத்திலே சீடர்களை அழைத்து சென்றால் அவர்கள் தூக்க மயக்கத்தில் இருந்தார்கள். அவர் தந்தையோடு தனிமையில் பேசினார். வான தூதர்கள் வந்து அவரை தேற்றினார்கள். அதே போல் ஒவ்வொரு அற்புதங்களை செய்வதற்கு முன்பாக தந்தையிடம் பேசிவிட்டு அவர் வந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். அன்பார்ந்தவர்களே, இது தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு உறவு. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் தன்னுடைய தந்தையினுடைய விருப்பப்படி செய்யக்கூடிய அன்பு மகனாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்தார். அவர் நம்மை போல் சரீரம் படைத்தவராக இருந்தார். நம்மளுடைய உடல் உறுப்புகள் அவருக்கு இருந்தன. நம்மை போல் சதமு சதையும் இரத்தமுமாக இருந்தார். ஆனால் அவர் நம்மை போல பாவியாக இல்லை. பாவம் அறியாத அவர் பாவங்களை போக்கக்கூடிய மாசு மறுவற்ற செம்மறியாக இந்த உலகத்திற்கு வந்தார். ஆனாலும் எப்பொழுதும் தனிமையில் தந்தையோடு பேசிக்கொண்டு இருந்தார். தந்தையும் அவரோடு பேசினார். பழைய ஏற்பாட்டு காலத்தை நீங்கள் பாருங்கள், மோயிசனோடு ஆண்டவர் தனிமையில் பேசினார். எரிகிற முட்செடியின் வழியாக பேசியவர் அவர் வாழ்நாளெல்லாம் எப்பொழுதெல்லாம் அவர் கூடாரத்திற்குள் போய் ஜெபிக்கிறார்களோ அந்த நேரத்திலெல்லாம் ஆண்டவர் அவரோடு தனிமையில் பேசினார். அன்பார்ந்தவர்களே, அப்ரஹாமோடு அமர்ந்திருந்து பேசினார். அப்ரஹாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய குரலை கேட்டார். இந்த காலகட்டங்களிலும் யாரெல்லாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களோடு கடவுள் பேசிக்கொண்டு இருக்கின்றார். எந்த ஒரு மனிதனும் பரிசுத்தத்தில் நிலைத்தில்லாமல் இருந்தான் என்றால் அவனிடம் கடவுள் பேச முடியாது. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் மிகவும் மோசமான ஒரு உலகமாக இருக்கின்றது. மக்கள் சத்தங்களை கேட்பதற்கும் ஆர்ப்பாட்டங்களை கேட்பதற்கும் ஆர்ப்பரிப்புகளை கேட்பதற்குமே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு நிமிடம் அமைதியாக இருந்து ஜெபிக்க முடிவது இல்லை. ஒரு நிமிடம் ஆண்டவரோடு அமர்ந்து இருந்து ஆண்டவருடைய குரலை கேட்க, ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்க நேரம் ஒதுக்குவது இல்லை. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை அழைத்து கொண்டு தாபார் மலைக்கு செல்லுகின்றார். அங்கே ஆண்டவருடைய குரலை அவருடைய சீடர்கள் கேட்கிறார்கள். மார்க்கு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் அன்பார்ந்த மைந்தன் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று சொல்லுகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வல்லமையை அந்த இடத்திலே சீடர்கள் புரிந்து கொள்கிறார்கள். தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவை புரிந்து கொள்கிறார்கள். அவர்கள் தந்தையினுடைய குரலை கேட்கிறார்கள், ஆனால் தந்தையை காண முடியவில்லை. ஏனென்றால் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளாதபடி உலகபூர்வமான காரியங்களில் சீடர்கள் நிலைத்து இருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, தொடக்க நூல் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார். ஆதாம் பாவத்தில் விழுந்த உடனே அவர் ஆதாமை தான் கூப்பிட்டார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஏவாள் வழியாக பாவம் இந்த உலகத்தில் நுழைந்தது. ஆனால் ஆண்டவர் கூப்பிட்டது ஆதாமை தான். ஏனென்றால் முதலில் ஆண்டவர் படைத்தது ஆதாம். அவரோடு பேசியிருந்தார். ஏவாளை உருவாக்குவதற்கு முன்பாக அவரோடு தனித்து இருந்தார். எல்லா ரகசியங்களையும் கற்றுக் கொடுத்து இருந்தார். ஆனால் ஆதாம் பாவத்தில் விழுந்த உடனே ஆண்டவருடைய மகிமையை அவர் இழந்து போனார். ஒருவேளை இந்த நாளிலே நீங்களும் பாவத்தில் விழுந்து ஆண்டவரோடு தனிமையில் பேச முடியாதபடி வேதனையோடும் கஷ்டங்களோடும் இருக்கலாம். ஆண்டவருடைய குரல் எனக்கு கேட்கவில்லையே என்கின்ற மன வருத்தத்தோடு இருக்கலாம். தவறுக்கு மேல் தவறு செய்து ஆண்டவர் கொடுத்த மேன்மை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் இதை செய்ய போகின்றேன், நீ எங்கே இருக்கிறாய் என்று கூப்பிடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, தொடக்க நூல் பதினெட்டு முப்பத்தி மூன்றிலே வாசிக்கின்றோம். அப்ரஹாமோடு பேசி முடித்த பின் ஆண்டவர் அவரை விட்டு சென்றார் என்று. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் தன்னுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் அப்ரஹாமுக்கு வெளிப்படுத்தினார் என்று தொடக்க நூல் பதினெட்டு பதினேழிலே வாசிக்கின்றோம். இந்த நாளிலே அவர் தெரு தெருவாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றார். என்னுடைய மன விருப்பத்தை நிறைவேற்ற என்னுடைய பிள்ளைகள் இருக்கிறார்களாம்? என்னுடைய பிள்ளைகள் இந்த நாளிலே என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி இந்த உலகத்தில் பரிசுத்தமாக வாழ்வார்களா என்று இந்த நாளும் தேடிக்கொண்டு இருக்கின்றார். நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை வைத்து இந்த நாளிலே தனிமையில் இருந்து ஜெபித்தீர்கள் என்றார் அவர் உன் தன்னை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். எனவே சில மணித்துளிகள் கண்களை மூடி நம் நடுவில் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடு நாம் அன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். தனிமையில் என் கடவுளோடு பேச முடியுமாம்? தனிமையில் ஆண்டவருடைய குரலை கேட்க முடியுமாம்? தனிமையில் என் ஆண்டவர் என்னோடு உறவாடுவாரா என்கின்ற கேள்வியோடு நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் அப்பா. எங்களுடைய கேள்வி எல்லாவற்றிற்கும் நீர் பதில் கொடுத்திருக்கின்றீர். எல்லா மனிதர்களிடமும் நீர் தனிமையில் பேசுகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ எங்களையும் எங்களுடைய பாவங்களையும் அது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். இதுவரை பாவம் செய்து நீர் கொடுத்த மேன்மை இழந்து போதும் தகப்பனே, உமது பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது நாங்கள் தூய்மை அடைவோம். ஆண்டவரே, தனிமையில் உம்மை தேடி வந்து ஜெபிக்காத தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களை பரிசுத்தப்படுத்தும், எங்களை தூய்மைப்படுத்தும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்மிடம் ஜெபித்து நாங்கள் அந்த நாளை ஆரம்பிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற எங்களுக்கு துணையாய் கடந்து வருவீராக. யார் யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொல்லாப்பான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய நோய்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது தழும்பில் இருந்து வழிந்தோடி அந்த பரிசுத்த ரத்தம் நோயுள்ள இடத்திலே ஊற்றப்படும்படியாகவும் பிள்ளைகள் குணம் அடைந்து பாவத்தில் இருந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.